அனைவருக்கும் வணக்கம். இஸ்லாமிய முறைப்படி 3 முறை talaq சொல்லிவிட்டால் கணவன் மனைவி உறவு முடிந்துவிட்டது என்று அர்த்தம். இந்த talaq முறையால் இஸ்லாமிய பெண்கள் பலர் பாதிக்கப்படுகின்றனர். இந்நிலையில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சாஜியா என்ற பெண்மணி தனது கணவரிடம் 20 ரூபாய் கேட்ட குற்றத்திற்காக talaq சொல்லி விவாகரத்து பெற்றுள்ளார். சாஜியாவுக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். இவரது கணவர் வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்துள்ளார். இதனை அறிந்த சாஜியா தனது கணவருடன் பல முறை சண்டையிட்டுள்ளார். இதற்கிடையில் சம்பவம் நடைபெற்ற அன்று தனது 2 குழந்தைகளுக்கும் நொறுக்கு தீனி வாங்கி கொடுப்பதற்காக தனது கணவரிடம் 20 ரூபாய் தருமாறு கேட்டுள்ளார். இதனால் கோபம் கொண்ட கணவர் சாஜியாவை அடித்து உதைத்து talaq சொல்லி வீட்டை விட்டு விரட்டியுள்ளார். தற்போது தனது 2 குழந்தைகளுடன் தனது வீட்டிற்கு அருகாமையில் உள்ளவர்களோடு சாஜியா வசித்து வருகிறார். இந்த கொடுமைகள் என்றுதான் தீருமோ? நன்றி.